Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் வந்து குழம்பு பொடி சொல்ல போகிறேன். வயிறு புண்ணு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் குழம்புக்கு, கூட்டுக்கு, பொரியலுக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு பொடி சொல்ல போகிறேன். குழம்பு பொடிக்கு தேவையான பொருட்கள்: மிளகாய். மிளகாய் நான் ரொம்ப போட போகிறதில்ல, ரெண்டு மிளகாய் தான் போட போகிறேன். பாருங்க, இரநூறு தனியா, இரநூறு கிராம் தனியா, அதாவது பெரிய டம்ளரில் ஒன்று. வெந்தயம், கடுகு, குழம்பு தாளிப்போமே அந்த கடுகு, துவரம்பருப்பு, கசகசா. இந்த பாருங்க கசகசா, இது வயிறு புண்ணு ஆறுறதுக்கு இது கசகசா. சீரகம், உடம்பை வந்து சீராக்கும் சீரகம், கடலைப்பருப்பு, கடலப்பருப்பு கூட்டுக்கெல்லாம் போடுவோம் பாருங்க கடலப்பருப்பு, வெள்ளைக்கடுகு ஜீரணாகும் வெள்ளைக்கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம் பாருங்கள், எல்ஜி பெருங்காயம், விரல் மஞ்சள், குழம்புக்கு போடுற விரல் மஞ்சள், மிளகு. இதை வச்சு தான் நான் இப்போ குழம்பு பொடி செய்ய போகிறேன். இப்போது ஒரு கடாயை கேஸில் வைக்கிறேன். வச்சுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். கடாய் காயிட்டுன்ட்டு இப்போது தனியா போடுறேன். இங்கே பாருங்கள், தனியா பெரிய டம்ளரில் ஒன்று. இதை சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும், கருகக்கூடாது, வறுக்கணும். ஒரு ஒரு பொருளை வறுத்து தான் போடணும். தனியா வறுப்பட்ட வாசனை வந்து ரொம்ப கருக்க வறுக்கக்கூடாது, வாசனை வரும். அது வரைக்கும் இந்த பாருங்க வறுந்துச்சு. இப்போ ஒரு தட்டில் போட்டுடணும். அடுத்தது துவரம் பருப்பு போடுறேன் பாருங்க, ஒரு ஐம்பது கிராமுக்கு போடுறேன் துவரம் பருப்பு. அதே போல் கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் போடுறேன்.
இதையும் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், கருக்காமல் வறுக்கணும். பாருங்கள், வறுபட்டுச்சு, வாசனை வருது பாருங்கள். இதையும் வேறு தட்டில் போட்டுறேன். ஏன்னா ஆறணும், அதனால தான். ஈரம் இல்லாத இருக்கணும் தட்டு, அப்படியே ஆறட்டும். இப்போ பாருங்கள், வெந்தயம் அரை ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெந்தயம். மிளகு இங்கே பாருங்கள், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு. மஞ்சள் பாருங்கள், இதோ விரல் மஞ்சள் சின்ன துண்டு. பெருங்காயம் பாருங்கள், பெருங்காயம் எல்ஜி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக புட்டு வச்சுருக்கேன், போட்டாச்சு. பாருங்கள், கசகசா ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கசகசா. கொஞ்சிச்சு. இப்போ இதையும் வேறு தட்டில் போட்டுறேன். ஆறணும், எல்லாம் ஆறணும். உங்களுக்கு பொறுமையாக நான் செஞ்சு காட்டுறேன். வெள்ளைக்கடுகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். வாய்வு கலையும், உடம்புல இருக்கிற வாய்வு கலையும். கருப்பு கடுகு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். அப்படியே பொரியுது பாருங்கள். சிம்லேயே தான் வச்சு வறுக்கிறேன் நான். பொறுமையாக வறுக்கணும், அதனால தான் உடம்பு முக்கியம். அதனால் நம்ம இப்படிலாம் வறுத்துன்னு இருக்கிறோமே நினைக்கக்கூடாது. பாருங்கள், வறுபட்டுச்சு. இதை போட்டுருக்கேன். காந்திரக்கூடாது, அதனால தான். சீரகம் வந்து நம்மளை சீர்படுத்தும், உள்ளே இருக்கிற உறுப்பெல்லாம் சீர்படுத்தும். அதனால் சீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அதெல்லாம் முக்கால் ஸ்பூன் போட்டேன், இது ரெண்டு ஸ்பூன்.
சீரகமும் வறுபட்டுடுச்சு. காந்துரும், கொஞ்சம் விட்டுட்டோம்னா காந்துரும், அதனால தான் திட்டமாக வறுபட்டுடுச்சு. இதுவும் ஆறட்டும். இப்போ ரெண்டு மிளகா தான் நான் போடுறேன், ரொம்ப போடல. பயம் இல்லாத இது நீங்கள் கூட்டு, பொரியல், சாம்பார், காரக்குழம்பு கூட காய் போட்டு காரக்குழம்பு இந்த பொ பொடியை போட்டு சாப்பிட்லாம் தைரியமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ பொடி தேவையோ குழம்புக்கு ஏற்ற பொடி போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இது சூட்லேயே இருந்தாலே சரியாயிடும். இந்த கடாய் சூட்லேயே பாருங்கள், கருக்கக்கூடாது, அதனால தான் இதையும் எடுத்துடுறேன். கடைசியில் கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, பித்தம் தனியும், அதுக்காக கருவேப்பிலை பாருங்கள் அலசி வச்சுருக்கிறேன், அதை போட்டேன் பாருங்க. அந்த பொடிக்கேற்ற கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இதுவும் இந்த தண்ணியெலாம் நல்லா காய வறு வறுபடணும். லேசாக எல்லாமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். பாருங்கள், கருவேப்பிலையும் வறுபடிச்சு கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது பாருங்கள், தனியாக, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், வெள்ளைக்கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டேன். இப்போது அரைக்கலாம். ஜாரில் அரைக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சிட்டேன். இப்போது இது ஆறட்டோன்னே ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு கூட்டு, பொரியல், நீங்கள் என்ன குழம்பு நினைக்கிறீங்களோ எல்லா காயும் போட்டு ஒரு ஒரு நாளைக்கு இட்லி சாம்பார் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இதை வயிறு புண்ணு அல்சர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம்.
மாத்திரை மருந்தையும் விடாதீங்க, அதையும் சாப்பிட்ணும். இது எல்லா காயும் கேரட் பொரியல் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு, இட்லி சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கும் பொரியலுக்கு காரக்குழம்பு வைக்கலாம். எல்லாத்துக்கும் சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு இறைவனை நான் வேண்டிக்கிறேன். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.